தமிழக அரசு பணி நியமனத்துக்கு தலைக்கு ரூபாய் 35 லட்சம் KN Nehru சகோதரரால் அம்பலமான மெகா ஊழல். திமுக மூத்த தலைவரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான KN நேருவின் சகோதரர் ரவிச்சந்திரனுக்கு சொந்தமான ட்ரூ வேல்யூ ஹோம் நிறுவனம் தொடர்புடைய வங்கி மோசடி குறித்து அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகிறார்கள். இது தொடர்பாக பல்வேறு இடங்களில் சோதனையும் நடத்தப்பட்டது. அப்போது கைப்பற்றப்பட்ட ஆவணங்கள் அமலாக்கத்துறை ஆராய்ந்த போது அதிர்ச்சி அளிக்கும் ஊழலை கண்டறிந்துள்ளனர். தமிழக அரசின் நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் இந்த ஆண்டு பணி நியமனங்கள் செய்யப்பட்டுள்ளது. இதற்காக அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் எழுத்துத் தேர்வும் நடத்தப்பட்டது. தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு இந்த ஆண்டு ஆகஸ்ட் 6ஆம் தேதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். இந்த பணி நியமனத்தில் மாபெரும் ஊழல் நடந்திருப்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. பணி நியமனம் பெற்ற 2538 பேரில் 150 பேர் தலா 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை கொடுத்து அரசு வேலை பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக மோசடியில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் குற்றவாளிகளின் பெயர்கள் அடங்கிய ஆதாரங்களுடன் விசாரணை நடத்தக் கோரி 232 பக்க கடிதம் ஒன்றை தமிழக டிஜிபிக்கு அமலாக்கத்துறை அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நகராட்சி நிர்வாகம், குடிநீர் வழங்கல் துறையில் உதவி பொறியாளர்கள், இளநிலை பொறியாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள் உள்ளிட்ட 2538 காலி பணியிடங்களுக்கு தேர்வு அறிவிக்கப்பட்டது. 1.12 லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தனர். இந்த தேர்வில் மிகப்பெரிய மோசடி நடந்துள்ளது. அரசியல்வாதிகள் ஒரு காலி இடத்திற்கு ரூபாய் 25 லட்சம் முதல் 35 லட்சம் வரை 150 பேரிடம் லஞ்சம் வசூலித்திருக்கிறார்கள். இந்த மோசடியில் ஈடுபட்டவர்களிடமும் தேர்வுகளை நடத்திய அண்ணா பல்கலைக்கழக அதிகாரிகளிடமும் விசாரணை நடத்த வேண்டும் என அந்த கடிதத்தில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.